வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கும்போது ஹெட்செட் இருந்தால் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சம் தெளிவாக கேட்கும். அதே மாதிரி இப்போ டைம் இருந்தால் மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ பாருங்கள். ஓட்டி ஓட்டி பார்க்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா அதனால் உங்களுக்கும் யூஸ் இல்லை, எனக்கும் யூஸ் இல்லை.
நான் உங்கள் பாலிமர் நிருபர் Kovai Ramesh. நீங்கள் ஒரு பெட் லவராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது தான். என்னோட வீட்டில் ஆர்கே ஃபார்ம்ஸ் அண்ட் பெட்ஸுங்கிற பேரில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை உருவாக்கி முயல், காடை, நாய், வான்கோழி, கின்னி கோழி, நாட்டு வாத்து, பெகின் வாத்து, மணிலா வாத்து, கூஸ் வாத்து, நாட்டுக்கோழியில் சிறுவடை, பெருவடை, ஃபேன்சி கோழி, கருங்கோழி, சோனாலி கோழி, மணிப்புறா, love birds, finches, African love birds, cocktail நிறைய பெட்ஸ் வளர்த்துட்டு இருக்கேன்.
நான் என்னோட வீட்டை சுற்றி உருவாக்கி இருக்கிற ஒருங்கிணைந்த பண்ணையோட முதல் 2 பார்ட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் 2 பார்ட்டோட லிங்க்கும் கொடுக்குறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதில் இப்போ ரெண்டாவது பார்ட்டோட ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு மூணாவது பார்ட்டுக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட Views of Kovai Ramesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் உள்ளூர் செய்திகளை பார்க்க விரும்புனா என்னோட இன்னொரு சேனலான ரியல் news 24x365 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா துடியலூர் கணுவாய் ரோடு, இந்த ரோடு தெரியுதா? இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கேஆர் மளிகை எனக்கு அப்பநாயக்கமலை ஜங்ஷனில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கட்டில் தான் வீடு. உள்ளே வந்து பார்த்தாலே பெரிய மாமரம் தெரியும். அதுலேருந்து நேராக உள்ளே வந்தோம்னா அந்த க்ரீன் கலரு நெட்டு கட்டியிருப்பேன் ஃபுல்லாக வீட்டை சுற்றியுமே. அதுதான் என்னோடய வீடு. அடுத்து இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா வாத்தோட செக்ஷன். நம்ம அந்த நாய் கூண்டு வச்சிருந்தோம் இல்லையா அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அதோட பின்னாடி பார்த்தா வாத்து இருக்குது. இவ்வளோ தான் பயங்கர சத்தமாக இருக்கும். நான் பேசுறது கேட்குதான்னு தெரில. இதில் அந்த பங்களா வாத்துன்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருங்க நான் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இவனுக்கு தான் பெருசாக இருப்பானுங்க பங்களா வாத்துன்னு. இவனுக்கு தான் சத்தம் போடுறது. ஒரு ஒரு வாத்து வந்து ஒரு நாய் வச்சுக்கிறதுக்கு சமம். புதுசாக யாராவது வந்துட்டாங்கன்னா பயங்கரமாக கத்துவானுங்க. நம்மகிட்ட இப்போ ஏய் கத்தாதீங்கடா இருங்கடா அப்படி தான் கத்துவாங்கன்னு கத்துவானுங்க. நான் உள்ளே போய் காமிக்கிறேன் இருங்க. பார்த்தீங்கன்னா 4 வகையான வாத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நாட்டு வாத்துங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறோம். இதெல்லாம் நாட்டு வாத்துங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது. அதாவது கருப்பு, வெள்ளை, அந்த இது மாதிரி கலந்துருக்கு. பியூர் வெள்ளையில் இருப்பானுங்க. இதுதான் பெகின் வாத்துன்னு சொல்லுவாங்க. பெங்களூர் வாத்துன்னு சொல்லுவாங்க, பெகின் வாத்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய இந்த பிராய்லர் வாத்து மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம். அப்புறம் இவனுக்கு தான் இந்த பங்களா வாத்துன்னு சொன்னல, பெருசாக இருப்பானுங்க. இது நல்லா ஒரு 3 அடி ஹைட்டுக்கு மேலே வருவானுங்க. வந்தால் பயங்கரமாக சத்தம் போடுவானுங்க. இதில் வந்து மணிலா வாத்துன்னு இருக்குது. மூஞ்சியில் வந்து மணி இருக்கும். அதோட தெரியுதா ஃபேஸில் பாருங்கள், மணி மணியாக ரெட் கலரில் இருக்கும். இதெல்லாம் மணிலா வாத்துங்க. இது கிட்டத்தட்ட இது இப்போ இங்கே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த நாட்டு வாத்து பொரிச்ச குஞ்சுங்க.
இதுக்கு முன்னாடி செட்டு, இது அதுக்கு முன்னாடி செட்டு, இது பெருசாகிட்டானுங்க. அதுக்கு அடுத்த செட்டு, அது 3 செட்டு இப்போ இதில் உள்ளே இருக்கானுங்க. இதில் இந்த இவனுங்களோட குஞ்சு 3 தான் பொறிச்சானுங்க. அதில் 2 செத்து போச்சு. ஒன்று இருக்கான், ஒன்றை காமிக்கிறேன். அவன் எங்கேயோ இருப்பானே, எங்கே அவனுக்கு மட்டும் காணோம். அவன் தனியாக தெரியும். எங்கே அவன், எங்கடா அவன்? இதுக்கெல்லாம் அவன் இவனுக்காக செஞ்ச கூண்டுங்க. ஆனால் கூண்டில் எவனும் இப்போ அடையிறதில்ல, இல்லை ஓப்பன்லேயே அடைஞ்சிக்கிறானுங்க. எங்கடா அந்த உங்கள் வாத்து? ஓடுற ஓட்டம் பாரு, ஓட்டம் பாரு. எங்கே அந்த குஞ்சை காணோமே. இருக்கான் இருக்கான், கண்டுபிடிச்சிட்டேன். இவன் தான் தனியாக தெரியும், நடையே வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. இந்த நடுவில் இருக்கிறான் பாரு, இந்த வெள்ளையா, இவன் தான் வந்து அந்த பங்களா வாத்து, கூஸ் வாத்தோட குஞ்சு. 3 குஞ்சு தான் பொரிச்சுது. ஆனால் 3ல் 2 செத்து போச்சு போன வாரம். இப்போ ஒன்று மட்டும் இருக்கான். இது ரொம்ப ரேட் அதிகம். இது பேரே உங்களுக்கு வந்து 5000 7000 அந்த ரேஞ்சில் வரும். இதெல்லாம் இந்த இது வாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு, சாப்பாடு தான் போடுறேன். சாப்பாடு கூட வந்து கொஞ்சம் எஸ்கேஎம் ஃபீடு, தானியங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடுறேன் இதுகளுக்கு. இதுக்கு குளம் வெட்டி விட்ருக்கேன். ஜேசிபி வச்சு வெளியிலேருந்தே தோண்டி போர் இருக்கிறனால தண்ணி விட்டுறோம் டெய்லியுமே. இதில் நல்லா ஸ்விம் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிருவானுங்க. உங்களுக்கு ஸ்விம் பண்ண வீடியோலாம் இருக்குது, பழைய வீடியோவில் இருக்குது, அதை வேணால் அட்டாச் பண்ணுறேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கூஸ் வாத்து முட்டை வச்சு அடப்படுத்திட்டு இருக்குது. பாதி முட்டை இன்குபேட்டரில் வச்சுட்டேன், பாதி முட்டை இது கூட வச்சுருக்கேன். இது இங்கே இருக்க அடியில் அடப்படுத்திட்டு இருக்கிறான். இந்த சத்தம் தான் பயங்கரமாக இருக்குது சாப்பாடு போடுற வரைக்கும். எல்லாம் ரெடியாக வந்துடுவானு காலையில் சாப்பாட்டுக்கு. எவ்வளோ வந்துட்டானுங்க, நல்லா பயங்கர பசியோடு இருக்கானு போல் இருக்குது. இப்போ இவனுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கஞ்சி மாதிரி கலக்கியிருப்பேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும், அப்படியே நம்ம கஞ்சி பதத்தில் கலக்கி இதை தான் போடுவோம். இதை கொண்டு போய் உள்ளே போடுறதுக்கு விட மாட்டானுங்க. எல்லாம் ரெண்டு காலை சுற்றி வந்துடுவானுங்க. ரெண்டு பிளேட் இருக்குது, அங்கே போட்டு விட்ருவேன்.
வாத்து இருக்கிற பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேராக தான் இருக்கும். தண்ணி இருந்துட்டே இருக்கனால ஈரமாக. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு 6 டைம் வலிக்கிட்டு விழுந்துருக்கிறேன். இதில் நிறையா டைம் வலிக்கு அடியும் பட்டிருக்கு. இது போனால் இதுக்குள்ளே காலை வச்சோம்னா வலிக்கிட்டு விழுந்துருவோம். அதனால் இங்கே நடக்கும்போது மட்டும் பார்த்து நடக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து காலையில் ஒரு டைமு, சாயங்காலம் ஒரு 3:30 இல்லை 3 மணி அந்த மாதிரி டைமில் ஒரு டைம் போட்டுருவோம். 2 நேரம் சாப்பாடு இதுக்கு, கோழிகளுக்கும் வாத்துகளுக்கும். சாப்பிட்டு முடிச்சோன்னே அங்கே குளத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க, போய் குளிக்க ஆரம்பிச்சிருவாங்க குளத்துல. இப்போ சாப்பிட்டு முடிச்சோன்னே எல்லாம் குளத்துக்குள்ளே இருப்பானுங்க. எங்களுக்கு வந்து வாழைத்தண்டு வாழை இலை ரொம்ப பிடிக்கும், வாழை இலையெல்லாம். இங்கே பாருங்க, இது பெரிய கிட்டத்தட்ட ஒரு 15 மரப்பக்கம் இருந்தது. இங்கே எல்லாத்தையும் தின்னு ஓட்டானுங்க. கீழே அடியிலேருந்தே கொத்தி தின்றுவானுங்க. வாழைக்கண்ணெல்லாம் இங்கே வைக்கவே முடியாது, சுத்தமாக எந்த செடியுமே விட மாட்டானுங்க. அவனுக்கு விட்டு வச்சுக்கிறேன்னா இந்த கருவேப்பிலையை சாப்பிட மாட்டேங்கிறானுங்க, அப்புறமா வேப்பிலையை சாப்பிட மாட்டேங்கிறானுங்க, மற்ற எல்லாத்தையும் தின்னு விட்றானுங்க. எதுவுமே விட்றது இல்லைங்க. பாருங்க, ஒரு புல் பூண்டு இருக்காது. முடிச்சோன்னே எல்லாம் அப்படியே ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியில் ஆடிட்டு அவன் க்ளீன் பண்ணிக்குவாங்க ஃபுல்லாக. சுற்றி எல்லா பக்கம் அப்படியே வருவாங்க. அவங்க எல்லாருமே அவங்க உடம்பு க்ளீன் பண்ணிக்குவாங்க தண்ணியில் நினச்சி சுத்தமாக. இப்போ இதோ மிச்சம் மீதி இருக்கிறது இந்த கடைசியாக தான் இந்த மணிலா வாத்து வந்து சாப்பிடுவானுங்க. இந்த பாருங்கள், கடைசியாக வருவானுங்க இந்த கூஸ் வாத்துக்குள்ள கடைசியாக. இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கிறானுங்க. க்ளீன் பண்ணி உடம்பு குளிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகி இன்னும் தூக்கம் போட ஆரம்பிச்சிருவாங்க. பயங்கரமாக தூங்குவானுங்க தூங்குனாலும். குஞ்சுகளெல்லாம் தனியாக கூண்டில் அடைச்சிருந்தவர் அந்த கூண்டில் நைட்டு திறந்து விட்டானு போல் இருக்குது. இந்த பெரிய வாத்துக்கு போய் இந்த 3 மணிலா வாத்து, மற்றதுக்கெல்லாம் நாட்டு வாத்து, பெகின் வாத்து. ஏய் போங்கடா, போ போ கூண்டுக்குள்ளே போ. சைடில் ஓப்பன் பண்ணி வெளியே வந்துட்டானுங்க. ஒன்று போக ஆரம்பிச்சோன்னா அப்படியே லைனாக அதுக்கு பின்னாடியே போயிடுவானுங்க எல்லோரும். இவங்ககிட்ட அதான் ஒரு கேரக்டர். அவுட்டரில் க்ரீன் நெட்டு தான் கட்டினேன் சுற்றியுமே, வீட்டை சுற்றியுமே. ஆனால் அதையும் வந்து இந்த பெருச்சாளி ஓட்ட உடனே இது பண்ணிடுது, பாம்பு அதையும் உள்ளே பூந்து வந்துடுதுன்னு சொல்லிட்டு மீன் வலை வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு இது 1/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, 1 இன்ச்சு, 2 இன்ச்சுன்னு மீன் வலை வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு இது இதை போட்டால் பாம்பு வந்து சிக்கிக்கும் அப்படின்னாங்க. இது வந்து பாருங்கள், ஒரு 8 அடி 9 அடிக்கு அப்படியே ஃபுல்லாக போட்டுட்ருக்கேன். ஆனால் இதையும் வந்து பெருச்சாளி ஓட்டை பண்ணிடுது, இந்த வலையும் மீன் வலையும் ஓட்டை பண்ணிடுது. கோழி வான்கோழிகளை உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக வீட்டை சுற்றியுமே இந்த மீன் வலையை கட்டி விட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் 2 இன்ச்சு கேப்பு அந்த மாதிரி சைஸில் பார்த்தா தெரியும், ஒரு 2 இன்ச்சு கேப் இருக்கும்.
இந்த சைஸில் கட்டி விட்ருக்கோம். ஆனால் அதையும் மீறி எங்கெங்கே கேப் கிடைக்குதோ அதில் பூந்து வந்துடுறாங்க. ஒரு 2 அடி ஹைட் இருந்தாலே போதும், அதை தாண்டி வரமாட்டானுங்க. மேக்ஸிமம் பறக்காதுங்க வாத்துக்கு. அதனால் இந்த இடத்துல இந்த அளவுக்கு வலை போட்டு விட்டா இதை தாண்டி வர்றதில்லை. ஆனால் என்ன, எங்கேயாவது சந்து கிடச்சிதுன்னா இந்த இது வலைகளை ஓப்பன் இருந்ததுன்னா அதில் பூந்து உள்ளே வந்துடுவானுங்க. நேற்று மிஸ் ஆனதெல்லாம் இன்றைக்கி வீடியோ எடுத்துடலான்னு பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தா மழை வந்துருச்சு. சரி, அப்படியே ஊட்டி மாதிரி ஆகிப்போச்சு கிளைமேட்டு. அப்படியே மழை சாரல், சரிதா, அப்படியே சாரல் மழை பெஞ்சிட்ருக்குது. இதில் என்னென்னா வாத்துகளுக்கு கொண்டாட்டம். மழை வந்தால் செமையாக என்ஜாய் பண்ணுவானுங்க வாத்துக. பார்த்தீங்கன்னா வாத்துக்கு செமையாக என்ஜாய் பண்ணிட்டுருப்பானு மழையை. ஆனால் கோழிக்கு தான் பாவம், மழை வந்துன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவானுங்க. நினைஞ்சான்னா மரத்துக்கடையில் போய் அப்படியே நின்றுக்குவானுங்க அப்படியே ஒவ்வொரு மரத்துக்கடையிலையும்.
இதில் வாத்து முட்டையிடுறது பார்த்தீங்கன்னா கண்ட பக்கம் வச்சிடும். அதாவது கூண்டுக்குள்ளே அடைக்கிற வரைக்கும் கூண்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தது. நான் கூண்டுக்குள்ளே அடைக்கிறது நிறுத்தணும்னா பார்த்தீங்கன்னா அந்த வெளியே தான் படுக்குதா, அது எங்கெங்கே படுக்குதோ அங்கங்கே முட்டை வச்சுட்டு போயிரு பாருங்க. எல்லா பக்கம் காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா உள்ளே பார்த்து தான் நடக்கணும். எல்லா பக்கம் முட்டை இருக்கும். முட்டைகளை ஃபர்ஸ்ட் எடுக்கணும். தெரியுதுங்களா எத்தனை முட்டை கிடக்குன்னு பாருங்க. 10-15 முட்டை அங்கங்கே அங்கங்கே முட்டை வச்சு விட்ரும்.
வீடியோ ஒரே வீடியோவில் இவ்வளவும் காட்ட முடியாதுன்னு நிறைய இருக்குது. அதே மாதிரி பேர்ட்ஸுக்கு தனி ஒரு செக்ஷன் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து நாட்டுக்கோழிக்கு இருக்குது. ஃபுல்லாக நாட்டுக்கோழிக்கு அது ஒரு 50-100 பக்கம் இருக்குது. அதுவாக குஞ்சு நிறையா பொரிச்சிருக்கு, இங்கு பட்டர் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு 1 or 2 வீடியோஸில் காட்டுறேன். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, இன்னும் நிறையா இருக்குது காட்டுறேன். இதை ஃபுல்லாக பண்ணை சுற்றி காமிக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Views of Kovai Ramesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எதாவது பண்ண வைக்கணும் ஐடியா இருந்ததுனாலோ, இந்த மாதிரி எப்படி வளர்த்தணும், கோழி வளர்த்துறது, மற்ற ஏதாவது ஐடியா, நான் எனக்கு ஒன்றும் பெருசாலாம் ரொம்பலாம் தெரியாது. எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஏதாவது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வாங்க, வந்து பண்ணை விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா முயல் கூட விளையாடலாம், முயலுக்கு ஃபீட் பண்ணலாம், பறவைகளுக்கு ஃபீட் பண்ணலாம், எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேர் ஆல்ரெடி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பறவைகளை இதுகளெல்லாம் காமிச்சிட்டு போயிட்டு, முயல் கூட விளையாட விட்டு பறவைகள் காமிச்சு இதெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நீங்களும் வாங்க, எப்போ வேணாலும் வந்து வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா காடை முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, வாத்து முட்டை இதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கலாம். காடை முட்டை வந்து 4 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேன். வாத்து முட்டை 15 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேன். நாட்டுக்கோழி முட்டை, ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை 20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேன். கொஞ்சம் டிமாண்டாக தான் போயிட்டுருக்கு. முன்னாடியே கால் பண்ணி கேட்டு வந்துடுங்க. என் நம்பர் வந்து 9629334977. அதே மாதிரி நாட்டுக்கோழி குஞ்சு தேவைப்பட்டதுன்னா சொல்லிவாங்க, வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வான்கோழி குஞ்சு தேவைப்பட்டாலும் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி முயல் குட்டிகள் ஏதாவது வளர்த்துறதுக்கு தேவைப்பட்ட, பெட்டாக வளர்த்துறதுக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். வாத்து தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். இதெல்லாமே நம்மகிட்ட இருக்குது, வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் பண்ணையை, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கலாம். ரேட் ரீசனபிளாக தரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.